வட்டகை நாடு மேலமங்கலம் V O Aravindan அவரது சவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
பொய்யாம்பட்டி எம்பிபி முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருமகன்ராஜ் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் பூவேந்திரன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி கௌமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் கார் அசால்ட் காரிக்காலை சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாணாபுரம் வெளிவிரட்டி நாட்ட நாயகன் அட்டுகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அட்டுக்காலை உரிமையாளர் அபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வர்ஷன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி டோல்கேட் கர்ஷிகா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை புரிந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா பிரபாகரன் வலைக்கூடம் அன்பு சொந்தங்களையும் மற்றும் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வீரரார் நினைத்து அருமாறுபட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு ஏராளமான மத்தியிலும் தாராளமாக பரிசுகளை அள்ளி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பு கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை நாங்கள் மெல்ல பேசினாலும் மெல்ல தெளிவாக உருவமைத்துக் கொண்டிருக்கின்ற செல்வராஜ் ஆகிய உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுப்பாக்கி யார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் V A O Aravind அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் கொய்யாப்பட்டி எம்பிபி முத்தாளம்மன் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவாணிப்பட்டி முதல் தரை அம்பலகாரர் எஸ் செருக்காம்பிள்ளை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லோரும் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் பேச குறிச்சி அழகர் சாமி அவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஐயனார் வீரர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு ஏராளமான மத்தியிலும் தாராளமாக பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியில் சிறந்த காலைகளை தேர்வு செய்யப்பட்டு சைக்கிள் அன்பளிப்பு வழங்கிய நவமணி நாச்சான் சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அனைத்து அணி தலைவருக்கும் வெளிவீரத்தின் ஆட்ட நாயகர்கள் மற்றும் தொழிலதிபர் இளையாஸ் உரிமையாளர் சார்பாக பீசன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு ஒருவர் அமைத்துக் கொண்டிருக்கின்ற செல்வராஜ் சிறுவர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சீல்டு அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற இளையாஸ் சிறுவர் அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அத்தனை மாட்டிற்கும் அண்டா வாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு வீரர்களுடைய கௌரவ தலைவர் அன்பு அண்ணன் தொழிலதிபர் கே டி ஆர் தங்கராசு அவர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வினோத் சாரு அவர்களுக்கு மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு தானத்தில் சிறந்தவான மன்னவாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பி எல் எம் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி வீரர்கள் அனைத்து நாட்டிற்கும் அனைத்து சிறந்த வரவேற்பாளர்களுக்கு தொற்று அன்பளிப்பு வழங்கிய சாமிக்கண்ணு அவர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் வெள்ளியாயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதியழகன் கோடங்கரிசி அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் இந்த மற்றும் அனைத்து மாட்டிற்கும் முப்போருக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாலூர் நாடு சத்தியர் காலை சார்பாக கொத்துவழங்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் சேரங்குடி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஏஎஸ்எம் ரேடியோ உரிமையாளர்களுக்கும் மற்றும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் ஊழியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாடு வருகின்றோம். மற்றும் வேசி கொண்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவசக்தி ஜவுளிக்கடை உரிமையாளர்களுக்கும் மற்றும் நினைவுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வானூர் நாடு இளமகுடி ஆதிகாலை சார்பாகவும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாகவும் மற்றும் அனைத்து மாநிலக்கும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜெயக்குமார் ஜே கே உரிமையாளர் சார்பாகவும் மற்றும் வெற்றி பெறும் அனைத்து மாநிலக்கும் சுழற் கொண்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற செல்லப்பட்டு பாத்திரங்களை பத்திர எழுத்தாளர் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாக்கி கொள்கின்றோம். எங்களுக்கு ஏராளமான மத்தியிலும் தாராளமாக பரிசு அள்ளி வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாக்கி கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறு நாடு சாரர் கணேசன் அவர்கள் சிறுமான சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டிஎல்எம் இளையா கலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பே சிவம் கபடிக்குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க வருகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வெளியூருக்கு நாட்ட நாயகன் அழகர்கால சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க வருகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலம், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் இளையாஸ் உரிமையாளர் இளையராஜா சார்பாக ஒன்று இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தௌமணி நினைவாக விசை தேவர் அசால்ட் காரிக்கால உரிமையாளர் சார்பாகவும் மற்றும் வெளிவீரத்தின் ஆட்ட நாயகன் அட்டுக்கால உரிமையாளர் அஜய் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விசை தேவர் அசால்ட் காரிக்கால உரிமையாளர் விசை தேவர் சார்பாக ஒன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளியூருக்கு ஆட்ட நாயகன் அட்டுக்காலை உரிமையாளர் அஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாற்றம் மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மற்றும் பள்ளப்பட்டி அழகர் காலை நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மற்றும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மதியழகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் எழுச்சி தமிழர்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாநில இளைஞரணி செயலாளர் மதியழகன் சார்பாக ஒன்று இல்லை இரண்டல்ல வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் உலகத்தில் இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலம்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
மஞ்சள் நிறப்பட்டு வைத்து வெள்ளிகை சூடி வட்டநல்ல வட்டலிலே பலவாறும் காலைக்கு நிகரண்டே மண்ணில் கல்லை இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது, துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் V A O Aravindan அவரது சவளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி பெயரை நிலைநாட்டிட்ட அன்பு அண்ணன் பா துணையுடன் எஸ் வி ஜி அண்ணாமலை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை அப்படி காலை
உட்காந்துருங்க.
அண்ணே சஜித் ஒரு மூணு இருக்கு கீழே உட்கார்ந்து அண்ணா. நீங்க காலம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. மஞ்சள் அடிசத்து காலம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ் வி ஜி அஞ்சாபடையுடைய ஆட்ட நாயகன் சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்த அன்பு அண்ணன் பா துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சாபடைகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு எக்காலம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்காலமும் எக்காலமும் இல்லை. இது வீரம் இல்லாத பயனோடும் வெற்றி இல்லாத தெரிந்தாரும் இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி கரணி பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். வீரர்கள் அன்பான வேண்டுகோள், காலில் யாரும் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா மாற்றி மேல் யாரும் நம்பக்கூடாது. ஒரு ஆள் வாழ பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். தவறும் பட்சத்தில் விழாக்குழு அறிவுறுத்தல் படியும், வீரத்தமிழர் வடமாடு அறிவுறுத்தல் படியும் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பார்த்துக்கோங்க, விதிமுறையை பின்பற்றி வாருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினரே உரையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நம்பர் பதினொன்று, நம்பர் பதினொன்று வாங்க, நம்பர் பதினொன்று வாங்க. விழா கமிட்டி வாங்க, விழா கமிட்டி அவர் சொல்லுங்க, விழா வாங்க. நம்பர் பதினொன்று உங்களுக்கு ஒரு குடிச்சிருந்தாருன்னா காலை எப்படி பண்ணாலும் அவசரம் பார்த்துங்க. ஒரு குடிச்சிருந்தாருன்னா காலை அவசரம் பார்த்துங்க. ஊருங்க வாங்க பாருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ஆறு பத்தவை நாடு மேலமங்கலம் V A O Aravindan அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.